Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்க அப்படின்னா பூ போன்ற இட்லிங்க. அதுக்கேற்ற உருளைக்கிழங்கு குருமா தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸில் இது ரெடி பண்ணிடலாம். இந்த பூ இந்த மாதிரி பூ போன்ற இட்லி வேணும் அப்படின்னா நாங்கள் அரிசி ஊற வைக்கிற மெத்தட் சொல்கிறேங்க. அது மாதிரி அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். Thank you. பாருங்கள் குருமா பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குன்னு பார்க்குறதுக்கு டேஸ்ட்டும் செமையாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். பாருங்கள் இப்போ அதுட்டு எப்படி நம்ம குருமா செய்யலாம்னு பார்க்கலாம். பொட்டுக்கடலை, தேங்காய், பட்டை ஒன்று மட்டும் போட்டுக்கோங்க, நிறையா போட வேண்டாங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெரிய வெங்காயம் ரெண்டு நல்லா அரிஞ்சு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நான் ஒரு அஞ்சு எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எடுத்துக்கோங்க. எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க, குருமாக்கு ஏற்ப. நல்லா அதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கி வரட்டும். பாருங்கள், அதை நமக்கு நல்லா வதங்கி வரட்டும். அது கூட நான் நாலு சின்ன தக்காளி இருந்துச்சுங்க, அதை நான் வெட்டி போட்டேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு போட்டிங்க அப்படின்னாவே போதும். அதிகமாக போட்டிங்கன்னா குழம்பு டேஸ்ட் நல்லா இருக்காது. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கி வரட்டும்.
நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து ஃபஸ்ட்டே வேக வச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து குக்கரில் தாங்க வேக வச்சேன். அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தக்காளி வந்து வதங்கின அப்புறம் அப்புறம் இன்னொரு டூ ஸ்பூனில் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் வதக்கி விடுங்க. ஏன்னா இப்போ போட்டிங்க அப்படின்னா வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை, தேங்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு அரைச்சதுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதித்து வரட்டுங்க. பச்சை வாசனை எல்லாம் போய் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம வந்து நல்லா பொடிசாக இது பண்ணி வச்சு வச்சுக்கலாங்க. பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பச்சை வாசனையும் போயிடுச்சு. அது கூட நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி குருமா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது போல் நிறையா வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.